இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கிருஷ்ணகிரி அடுத்த மகாராஜா கடை அருகே உள்ள கல்லநாயக்கம் பள்ளம் கிராமத்தை சேர்ந்த ரபி என்பவரின் விவசாய கிணற்றில் நேற்று முன்தினம் சுமார் 35 வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம் ஒன்று மிதந்தது. அந்த சடலத்தின் வயிற்றில் கயிறு கட்டப்பட்டிருந்தது. இதுகுறித்து கள்ளுக்குறிக்கி கிராம நிர்வாக அலுவலர் தங்கராஜ் மகாராஜா கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் காவல் ஆய்வாளர் சம்பூரணம் மற்றும் சில போலீசார்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று கிணற்றில் மிதந்த உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். அப்போது இறந்து கிடந்தவர் யார் என்கின்ற விவரம் தெரியவில்லை. இதனையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தீவிரப்படுத்தினர். அத்துடன் அந்த பகுதியில் யாரேனும் காணாமல் போயிருக்கிறார்களா என்றும் விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆத்துக்காவாய் எனும் இடத்தை சேர்ந்த கல் உடைக்கும் தொழிலாளி 36 வயதான மைக்கேல் ராஜ் என்பவர் காணாமல் போயிருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவருடைய மனைவி ஜோஸ்பின் சிந்து என்பவரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். இந்த பெண்ணுக்கு வயது 28. அப்போது அந்த பெண் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவரிடம் தீவிரமாக விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் கிணற்றிலிருந்து மீட்கப்பட்ட உடல் மைக்கேல் ராஜ் என்பதும் அவருடைய மனைவி ஜோஸ்பின் சிந்து மற்றும் அவருடைய கள்ளக்காதலன் 19 வயதான விக்ரம் என்பவருடன் சேர்ந்து கொலை செய்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து அவர்கள் இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்தனர். கைதான ஜோஸ்மின் சிந்து போலீசாரிடம் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தில், என்னுடைய கணவரின் சொந்த ஊர் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே இருக்கக்கூடிய சின்னப்ப நகர் ஆகும். அவர் கல் உடைக்கும் தொழிலாளி. அவருக்கும் எனக்கும் திருமணமாகி 2 பெண் குழந்தைகளும் இருக்கிறார்கள். கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் மகாராஜா கடை அருகே உள்ள ஆத்துக்காவாய் பகுதிக்கு வந்தோம். இங்கு என்னுடைய கணவர் கல் உடைக்கும் வேலைக்கு சென்று வந்தார். அவர் வேலை செய்த அதே குவாரியில் கல் உடைக்கும் வேலைக்கு கிருஷ்ணகிரி தர்மராஜா நகரை சேர்ந்த சீனிவாசன் என்பவருடைய மகன் 19 வயதான விக்ரம் என்பவர் வேலைக்கு வந்தார். அவர் என்னுடைய கணவருடன் சேர்ந்து எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவார். அப்போது அவருக்கும் எனக்கும் பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் அது கள்ளக்காதலாகவும் மாறியது. என்னுடைய கணவர் வீட்டில் இல்லாத நேரத்தில் அவர் அடிக்கடி என்னுடன் வந்து உல்லாசமாக இருப்பார். இந்த விஷயம் எப்படியோ என்னுடைய கணவனுக்கு சமீபத்தில் தெரிந்துவிட்டது. அதனால் அவர் என்னை கண்டித்தார். அவனுடன் இருக்கக்கூடிய கள்ளத்தொடர்பை இத்துடன் விட்டுவிடு என்று என்னை மிரட்டினார். இது குறித்து நான் என்னுடைய கள்ளக்காதலன் விக்ரமிடம் கூறினேன். இதனையடுத்து என்னுடைய கணவனை கொலை செய்துவிட்டால் இனிமேல் நாம் உல்லாச வாழ்க்கை நடத்தலாம், நமது உல்லாச வாழ்க்கைக்கு யாருமே குறுக்கே வர மாட்டார்கள் என்று கூறினான். அதன்படி என்னுடைய கணவரை தீர்த்து கட்ட நாங்கள் திட்டமிட்டோம். இந்த நிலைமையில்தான் வீட்டில் என்னுடைய கணவர் இருக்கும் தகவலை விக்ரமுக்கு தெரிவித்தேன். அவனும் வந்தான். பின்னர் நாங்கள் இரண்டு பேரும் சேர்ந்து என்னுடைய கணவர் மைக்கேல் ராஜை அடித்தே கொலை செய்தோம். பின்னர் உடலை அங்கிருந்து கள்ளநாயக்கம்பள்ளம் பகுதிக்கு கொண்டு வந்தோம். அதன் பிறகு நாங்கள் வைத்திருந்த கயிற்றை எடுத்து உடலை ஒரு கல்லில் கட்டி கிணற்றில் தூக்கி போட்டுவிட்டோம். பின்னர் யாருக்கும் தெரியாமல் நாங்கள் வீட்டுக்கும் வந்துவிட்டோம். உடலில் கல்லை கட்டி கிணற்றில் போட்டால் உடல் மேலே வராது, யாருக்கும் தெரியாது என்று நாங்கள் நினைத்தோம்.
ஆனால் உடல் மேலே வந்ததால் போலீசாருடைய விசாரணையில் நாங்கள் மாட்டிக்கொண்டோம். இவ்வாறு அவர் வாக்குமூலத்தில் கூறியிருக்கிறார். இதனையடுத்து போலீசார் மனைவி ஜோஸ்பின் சிந்து மற்றும் அவருடைய கள்ளக்காதலன் விக்ரம் ஆகியோரை கைது செய்து அவர்களிடம் விசாரித்தும் வருகிறார்களாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.